Pandian store new promo. மயில் உன்னுடைய பேக்கெல்லாம் வந்து பேக் பண்ணு, உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு, ஒரு இடத்துக்கு போகணுன்றாங்க. சரிங்க மாமான்றாங்க. அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போகிறாங்க. வா உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணுன்றாங்க. மயில் எங்கே என்னன்னு கூட கேட்காம போவாங்க. நேராக அவங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மாமா என்னன்றாங்க. இனிமேல் எனக்கு தேவையில்லை, நீ இங்கே இருந்துக்கோன்றாங்க. இனிமேல் உனக்கு எனக்கு எதுவுமே செட் ஆகாது, ஒத்துமே வராதுன்றாங்க. இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, வேற எப்படி உனக்கு சொல்லணுன்றாங்க. எல்லா விதத்துலையுமே உனக்கு சொல்லி புரிய வச்சாச்சுன்றாங்க. ஆனால் நீ என்றைக்குமே வந்து திருந்துற மாதிரி தெரியல மயிலுன்றாங்க. அதனால் அதுக்கான தண்டனை நீ அனுபவிக்கணும்னா நீ இங்கே இருந்தால் தான் உனக்கு சரி வருன்றாங்க. உடனே மயில் வந்து காலில் விழுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ண தப்பு தானே, அதுக்காக எனக்கு இப்படி ஒரு தண்டனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் எனக்கு நீ வேண்டவே வேண்டாம் லைஃப்லன்னு சொல்லுவாங்க. காலை விடுறதை பார்த்து தங்கமயிலுடைய அம்மா அப்பா மாப்பிள்ளை உள்ளே வாங்க பேசிக்கலான்றாங்க. எவ்வளோ பேசி பார்க்குறாங்க, பண்ண தப்பு தாண்டு போதும் நிப்பாட்டுங்க, யாரும் எதுவும் பேச வேண்டாம், இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கீங்க, இனி எனக்கு உங்கள் பொண்ணே வேண்டாம், உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மயிலை விட்டுட்டு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.